AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு மனித உடலும் குதிரை முகமும் கொண்ட தும்புருவை பற்றிய ஒரு தொகுப்பு. இவர் வந்து காசிப முனிவருக்கு மூத்த மகனாக பிறந்து மனித உடலுடனும் குதிரை முகத்துடனும் அவதரித்தவர். இவருக்கு குரு வந்து நாரதர். இவரும் நாரதரை போல இசையில் வல்லவர். நாரதரின் இசைக்கு வந்து நாரத கானம்னு பேரு. இவருடைய இசைக்கு வந்து தேவகானம் அப்படிங்கிற பேரு. இவர் வந்து கந்தர்வர்கள், கிண்ணர்கள், கிம்புருடர்களுக்கு வந்து இவர் வந்து தலைவர். இவர்களில் சிலர் வந்து பறவை உடலும் மனித முகமும் கொண்டவராக இருக்கிறார்கள். ஒரு முறை நாரதர் தும்புருவின் கையில் வைத்திருந்த பொன்னும் மணியும் பதித்த வீணையை கண்டு விவரம் கேட்க, பூலோகத்தில் பிராசீன பர்ஹி என்ற பேரரசனை புகழ்ந்து பாடியதால் கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு தும்புரு சொல்றப்போ நாரதர் கோபத்துடன் வந்து இறைவனை தவிர நரஸ்துதி கூடாது என்பது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு தும்புரு வந்து பூலோகத்துல போய் விழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. அந்த மாதிரி சாபம் கொடுத்த உடனே ஒரு திருப்பதி திருமலையில் உள்ள கோண தீர்த்தம் என்ற பகுதியில வந்து இந்த தும்புரு வந்து விழுகிறாரு. இதுவும் இறைவன் திருவுருவமே அப்படின்னு சொல்லிட்டு நாராயண துதித்து பரமபதம் அடைந்தார். அந்த தீர்த்தத்தில் நீராடுபவர்கள் அனைவரும் பரமபதம் அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்க அதுவும் நிறைவேற்றப்பட்டது. அன்று முதல் வந்து அந்த கோண தீர்த்தம் அப்படிங்கிறது வந்து தும்புரு தீர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த தும்புருவின் கையில் உள்ள வீணையின் பெயர் தான் வந்து காலாவதி அல்லது மகதி வீணை அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த தும்புருவினுடைய உருவ சிலையை வந்து நம்ம எங்க காணலாம்னாக்கா, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்கரபாணி கோவில்ல வந்து இந்த தும்புருவினுடைய சிலை வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.